செந்தில் ஒரு சுயநலவாதி நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீனாவுக்கு இவ்வளோ நல்ல குணம் இருக்கிறது நல்லாவே இருக்குன்னு நினைக்கிறவங்க கமெண்ட்ஸ் தருவீங்க. இப்போ நம்ம செந்தில் வந்து இப்போல்லாம் கவர்மெண்ட் வேலைக்குன்னு போனதுக்கப்புறம் வந்து ரொம்பவே சுயநலமாக யோசிக்கவும் ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் மீனா வந்து எப்பவும் போல தான் இருக்காங்க. இதுதான் நம்ம மீனாவுக்கும் செந்திலுக்குள்ளேயே வித்தியாசமாக இருக்குது. ஆனால் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நம்ம கோமதியே வந்து என் பையன் மனசை மாற்றிட்டேன், நீ தான் இதுக்கெல்லாம் காரணன்ற மாதிரி வந்து சொல்ல போகிறாங்க. என்னத்தை சொன்னீங்க? நான் காரணமா? உங்கள் பையனை கெஸ்ட் ஹவுஸ்க்குலாம் போகக்கூடாது, ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கக்கூடாது, இந்த வீட்டிலாம் இருக்கணும்னு இப்போ வரைக்கும் சொல்லி வச்சுக்கிறது நான் தான். அதை உங்கள் பையன்கிட்டே கூப்பிட்டு கேளுங்கிற மாதிரி மீனா சொல்ல போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம கோமதி எல்லாத்தையும் புரிஞ்சுக்க போகிறாங்க. வீட்டுக்கு வந்த மருமகள்கள்லாம் நல்லா தான் இருக்காங்க, நம்மளுடைய பிள்ளைங்க தான் சரியில்லைன்ற மாதிரி வந்து இப்போ நம்ம கோமதியும் நினைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம கதிரும் ராசியும் வந்து செம ரொமான்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம கதிர் வந்து தொழில் அடுத்தடுத்து போகணும், முன்னேறணுன்ற ஒரு பாயிண்ட்டுக்கே போயிட்டார். இதுக்குள்ள மயிலுடைய அப்பா வந்து பாண்டியனோட கடையில் பூந்து டான்ஸ்லாம் ஆட போகிறாரு. இந்த அந்த விஷயம் வந்து சரவணனுக்கு பிடிக்காம விரட்டி.